வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளை 8 தொகுதிகளுக்கான தேர்தல் உத்தரப்பிரதேசம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த 8 தொகுதிகள். ஏன்னா ஹேமா மாலினி உள்ளிட்ட மிக முக்கியமான பிரபலங்கள் இருக்காங்க. அதே மாதிரி தனிஷ் அலி அம்ரோகா தொகுதி. அம்ரோகா தொகுதி கவனம் இருக்கக்கூடிய தொகுதியாக இருக்குது. அவர் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக மோடி பிரத்யேகமாக வேலை செஞ்சிட்ருக்காரு. அம்ரோகாவில் மட்டும் அமித்ஷா, மோடி, யோகி இவர்களெல்லாம் தொடர்ந்து ரோட் ஷோ. ஏன்னா அம்ரோகாவில் தனிஷ் அலி ஜெயிக்கக்கூடாது. தனிஷ் அலி யாருன்னா உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்றத்தில் தனிஷ் அலியை பார்த்து முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்லிட்டு பிஜேபியில் இருக்க ஒருத்தர் சொன்னது நமக்கு தெரியும். பகுஜன் சமாஜ் கட்சி அவருக்கு ஆதரவளிக்கல, காங்கிரஸுக்கு போனார், காங்கிரஸில் சீட் கொடுத்துருக்காங்க. தனுஷ் அலி ஜெயித்தே ஆக வேண்டும்ங்கிறதுக்காக சமாஜ்வாதியும் நம்ம காங்கிரஸும் உழைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போன தடவை நடந்த தேர்தலை வச்சே கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா தனிஷ் அலி ஜெயிப்பது நிச்சயம். ஏன்னா போன தடவை 6 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு பகுஜன் சமாஜில் நின்று. ஆனால் என்னென்னா இப்போ இந்த தடவை பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் நிறுத்துறாங்க. அதனால் பண்ணக்கூடிய பிரச்சாரம் என்னென்னா இஸ்லாமிய வாக்குகள் பிரிஞ்சிரும், அப்போ தனுஷ் அலி தோற்றுருவார், ஏன்னா பிஜேபி வேற ஒரு கேண்டிடேட்டை போடுறாங்க. ஆனால் என்ன விஷயம்னா போன தடவை பார்த்தீங்கன்னா 2019 நடந்த தேர்தலில் ரஷீத் அப்படிங்கிற ஒருத்தரை காங்கிரஸ் நிறுத்தி வைக்குது. அவர் வந்து 1 லட்சத்துக்கு கம்மியான வாக்கு தான் வாங்குறாரு. ஆனால் தனுஷ் அலி 6.5 லட்சம் ஓட்டு வாங்குறாரு. ஒட்டு மொத்தமாக இஸ்லாமியர்கள் திரண்டு வந்து தனுஷ் அலியை வாக்கு அளிக்கிறாங்க பகுஜன் சமாஜ் கட்சி. அப்போ இந்த வரக்கூடிய இந்த தேர்தலில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பகுஜன் சமாஜுக்கு வாக்களித்தது எது? பகுஜன் சமாஜ் கட்சி பிஜேபி கூட்டணின்னு தெரிஞ்சு வாக்களிச்சிருக்காங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி மேலே இருக்க நம்பிக்கை. அதான் தொடர்ந்து எல்லாம் சொல்கிறாங்கல்ல, உத்தரப்பிரதேசத்தில் வந்து முஸ்லீம்களெல்லாம் பிஜேபிக்கு போடுறாங்கன்னா முஸ்லீம்கள் எப்படி பிஜேபிக்கு போடுவாங்க? இந்தியா முழுக்க இருக்க எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரியுமே, மோடி அவர்கள் முஸ்லீம்களை ஒழிப்பதே தன்னுடைய வேலையாக இருக்கிறார்னு வெளிப்படையாகவே பேசுகிறார். அவர் மட்டும் இல்லாமல் கட்சிக்காரங்க எல்லாமே பேசுகிறாங்க, நியாயப்படுத்துகிறாங்க. அப்படிங்கும்போது தொடர்ந்து அந்த 20 கோடி முஸ்லீம்கள் இந்த நாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கணுங்கிறது பிஜேபியோட ரத்தத்திலே ஊறினது. மோடி அவர்களுடைய அஜெண்டாவே அதான் இருக்குது. ஏன்னா அவருடைய பேச்செல்லாம் அப்படி தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம கூட அப்படி பேசலை, அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் சொல்லுது. என்ன பண்ணுறது, மட்டமான பேச்சுன்னு கூட சொல்லலாம். தேர்தல் ஆணையம் சொல்லுது இல்லை இல்லை நல்லா பண்ணிட்டு இருக்காரு, விதிமீறல் இல்லைன்ட்டாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நீங்களே சொல்லுங்கள், அவர் பேசுகிறது விதிமீறலாக இல்லையா? தேர்தல் ஆணையம் அமைதியாக வாழ்ந்து இருந்திருக்கலாம். விதிமீறல் இல்லைன்னு சொல்லும் போதே தெரியுது அவங்க என்ன பண்ணுறது. நம்ம இதெல்லாம் உடனே இவர் வந்து அண்ணாமலை சொல்கிறார், அறிவாலயத்தின் அடிமைகள் இந்த திமுக கூட்டணி கட்சிகள்னு. அப்போ தேர்தல் ஆணையம் யாரோட அடிமைன்னு அண்ணாமலைக்கு தெரியாதா? படித்தவர் தான், அவருக்கு தெரியாதா? எல்லாம் ஒரு ட்ராமா. இப்போ என்ன சரி, அம்ரோகா தொகுதியில் கள நிலவரம் என்னன்னு கேட்கும்போது சார் சொல்ல முடியாது, ஏற்று நிற்கிறவங்க டெபாசிட்னாலும் போயிடும். என்னங்க அப்படி சொல்கிறீங்க? ஆமாம், போன தடவை பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஓட்டு போட்டது இன்னைக்கு அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம்.
ஒட்டு மொத்தமாக திரண்டு வந்து போட்டிருக்காங்க. 19.5% 20% இருக்காங்க. ஒட்டுமா போடுறாங்க, யாதவர் போடுறாங்க. இவங்க சொல்கிற ராஜபுத்திரர் ஓட்டு அங்கே கொஞ்சம் தான் இருக்காங்க. ராஜபுத்திரர் 40,000 பேர் 50,000 பேர் அவங்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஓட்டு போட போகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக பர்டிகுலராக, ஏன்னா சில தொகுதியை வந்து நம்ம ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சால் ரொம்ப பணத்தை இறக்க மாட்டோம். ஆனால் பிஜேபி சொல்லி வச்சு இத்தனை பேர் இறக்கி தனிஷ் அலியை தோக்கடிக்கணும், நாடாளுமன்றத்துக்குள்ளே அவர் வரக்கூடாது, அதான் மோடி போட்ட கட்டளை. இல்லை மோடி அவர் வந்தே தீரணுங்கிறது ராகுல் போட்ட கட்டளை. இதான் நடந்துட்டுருக்குது. சரி, இது பழம் பறிக்க உளுந்த கதையாக திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் அகிலேஷ் யாதவ் பெரு திரளான மக்களுடன் சென்று வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு. உடனே பிஜேபி காலையில் போடுறாங்க, பாகிஸ்தான் இந்தியா மேட்சான். எது பாகிஸ்தான்காரனா அகிலேஷ், இவங்க இந்தியாக்காரனா, இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு போடுறாங்க. இதாங்க எடுபடாதுன்னு வச்சுக்கோங்க. இது எத்தனை தடவை இதையே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அகிலேஷை பார்த்து சொன்னால் சரி வருமாங்கிறது தெரியல. சரி, இது போகாமல் ஹேமாமாலினி தொகுதி எப்படி இருக்குன்னா, ஹேமாமாலினியை எப்படி ஜெயிக்க வைக்கணும்னு பிஜேபியில் இருக்க கடுமையான முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி கள நிலவரம் அப்படின்னா உங்களுக்கு அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பிஜேபியினர் மத்தியில் ஒரு பெரிய சுணக்கம் நடக்கிறதா தான் சொல்கிறாங்க. அங்கே அகிலேஷ் யாதவ் கட்சியை சேர்ந்தவர் கொஞ்சம் நல்லாவே கிரவுண்ட் ஒர்க் பண்ணுறாரு. ரொம்ப டஃப் போயிட்டு இருக்கும் சார், அவ்வளோ ஈஸியாலாம் ஹேமாமாலினி தடவை ஜெயிக்கிறது கொஞ்சம் கடினம் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே ரிப்போர்ட் வருது. ஏன் இவ்வளோ தூரம்னா, இன்றைக்கி அகிலேஷ் யாதவ் நிற்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இருந்தாங்க எஸ்பி தொண்டர்கள். இன்றைக்கி அவர் இன்றைக்கி வேட்புமனு தாக்கலும் போதே அது வந்து பயங்கரமாக போயிடுச்சு. அந்த விஷுவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஏற்பாடுகளுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த 8 தொகுதிகளில் முதல்ல போன தடவை எலெக்ஷனில் நடக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பணப்புழக்கம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிஜேபி நிறைய பண்ணாங்க, பகுஜன் சமாஜும் பண்ணாங்க. ஆனால் வந்து பெருசாக எஸ்பி தனியாக பண்ணி காங்கிரஸ் தனியாக பண்ணி அது சரியில்லை. ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை. ஒட்டு மொத்தம் 2 நாளைக்கு முன்னாடியே தனிஷ் அலிக்கு தான் ஓட்டு போடணும்னு அந்த ஊருக்கு தீர்மானம்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஊர் கட்டுப்பாடு மொத்தமாக போய் ஓட்டு போட போகிறாங்க. அம்ரோகா தொகுதியில் பிஜேபியில் மண் விழுந்துருச்சுங்கிறாங்க அந்த கதை. இன்னும் ஒரு பக்கம் மேலே போய் இப்போ 8 தொகுதிகள் தேர்தல் நடக்குது. போன தடவை நடந்த மாதிரி போன தடவையாவது மோடி பேசாமல் அமைதியாக இருக்கலாம். தேவையில்லாமல் மோடி தொடர்ந்து இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள்னு பேசி 10 ஓட்டு கூட பகுஜன் சமாஜுக்கு போகிறத இவர் கெடுத்து விட்டார். அதாவது பகுஜன் சமாஜுக்கு ரொம்ப புத்திசாலித்தனம், அவங்களும் இஸ்லாமிய வேட்பாளர் தான் போட்டிருக்காங்க. நிறைய இடத்துல உள்ளவே போக முடியல. அதான் சொல்கிறாங்க தனிஷ் அலியை வந்து கண்டிப்பாக எம்பி ஆக்கணுங்கிறது நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பிரியங்கா காந்தியுடைய பேச்சு, பணக்காரர்களிடமிருந்து 5 பேர் மட்டும் பணக்காரங்களாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட இருக்க பணத்தை எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு ராகுல். இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள். இந்த பேச்சு அங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய மக்கள் பெருசாக இந்த 2 பேர் பேச்சும் எடுபடுற மாதிரி தெரியல. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அவங்களுக்கு வந்து வேலையின்மை அது இன்மை இதுதான் பற்றி பெரிய லெவலில் அங்கே போகுது. இன்னொன்று முக்கியமான குறிப்பாக அன்எம்ப்ளாய்மெண்ட், இதை பற்றி தான் மக்கள் பேசுகிறாங்களே ஒழிய அந்த ராமர் கோயில் அதான் எடுபடாதுன்னு தெரிஞ்சால் நம்ம இவரே வந்து நம்ம மோடியே வந்து அதை பற்றி பேச மாட்டுறாரு. ராஜஸ்தானில் போய் இஸ்லாமியர்களை பற்றி பேசுகிறாரு. அங்கே யூபியில் இன்னும் ஹார்ஷாக பேசணும் சார், பேச மாட்டுறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில பிரச்சனை இது அல்ல. அவர் என்ன நினச்சாருன்னா, ராகுல் அப்படின்னா ராகுல் சின்ன பையர், அவருக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிடலான்னு பார்த்தேன். இப்போ அகிலேஷ் யாதவ் உள்ளே இறங்கினோடனே அவங்க அவருக்குன்னு பெரிய திரள். இன்னொரு குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா, எஸ்பி தொண்டர்களுக்கே ஒரு பெரிய வேகம். இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த தொகுதி அம்ரோகா தொகுதி 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஜெயித்த தொகுதி, 40 ஆண்டுகளுக்கு பின் இன்னைக்கு வெயிட்டான கேண்டிடேட் போட்டு இன்றைக்கி உற்சாகமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா போன தடவை 1 லட்சம் ஓட்டு, அவர் ஜெயித்தவர் 6 லட்சம் ஓட்டு, இவர் 1 லட்சம் ஓட்டு. இதே மாதிரி ஹேமா மாலினி தொகுதியில் கூட பார்த்தீங்கன்னா ஹேமா மாலினி அவர்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய கருத்துக்கள் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நெக் டு நெக் ஃபைட்டாக தான் இருக்குது. அவ்வளோ ஈஸியாக அவங்க ஜெயிக்க முடியாது. இந்த 8 தொகுதிகளில் என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே பணப்புழக்கம் நிறையா போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கும் போது யோகி பயங்கரமாக இறக்கிட்டு இருக்கார். குறிப்பாக இந்த அம்ரோகா தொகுதியில் 5 இருக்குது சட்டமன்ற தொகுதி, அதில் 3 பிஜேபி, 2 சமாஜ்வாதி. இப்போ என்னென்னா நெக் டு நெக் ஃபைட்டுங்கிறது என்னென்னா, இந்த 111 எம்எல்ஏக்கள் சமாஜ்வாதிக்கு போன தடவை வந்தாங்கல்ல, இதை வச்சு கணக்கு பண்ணாலே இன்றைக்கி நம்ம அகிலேஷ் யாதவ் 14 தொகுதி ஜெயிக்கிறார். போன தடவை ஒரே ஒரு தொகுதி, இந்த தடவை 14 தொகுதி. எது அந்த 111 கணக்கு பண்ணாலே. அப்போ மோடி அலை அப்படிங்கிறது பட்டையை கிளப்பும் போதே மோடி அவர்களுடைய செல்வாக்கு பட்டையை கிளப்பிட்டு இருக்க 2019 இவங்க 63ஆக குறைஞ்சிட்டாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? மோடி நம்ம சொல்கிற மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் வேணா எழுதி வச்சுக்கோங்க, இவங்க 40க்கு கீழே தான். என்னென்னா ஒரு பாயிண்ட் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமானவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் வந்தால் எதுவுமே நடக்கலை, காங்கிரஸ் வந்து இஸ்லாமிய விரோதி அப்படின்னு தொடர்ந்து அந்த ஒரு பாயிண்டில் இருந்திருக்கணும். அவர் முதல் நாள் வந்து சொத்தெல்லாம் பிரித்து கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் திடீர்னு முஸ்லீம்களுக்கு நான் தான் பாதுகாவலருங்கிறாரு. அப்போ மக்கள் என்னங்க ஸ்டாண்டு மாற்றிக்கிட்டே இருக்கார் இவர். இன்னும் குறிப்பாக சொன்னால் யோகி அவர்கள் பேசும்போது கூட என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் வந்தால் ராமராஜ்யம்னு. இப்போ ராமராஜ்யம் கொடுத்துட்ருக்கீங்களாங்கிற பேச்சுக்கு இல்லை. 50 லட்சம் பேருக்கு வந்து இந்த தேர்தல் நடத்தி அந்த எக்ஸாம் வச்சு அதை ரத்து பண்ணிட்டாங்க. அதை பற்றி ஒரு பேச்சு இல்லை. அந்த 50 லட்சருக்குமான அமௌண்ட்டையும் இன்னும் திருப்பி கொடுக்கல. இதுதான் அவங்க பெரிய பேசும் பொருளாகுது. அது மாதிரி அக்னிபாத், இதெல்லாம் ரொம்ப பெரிய விளைவுகள். என்ன ஒன்று, பிஜேபி வந்து அந்த முதல்ல 8 தொகுதியில் நடக்கும்போது இந்த பிஜேபி கோர் ஓட்டு இந்துத்துவா ஓட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போ வந்து என்னங்க அது முதல் நாள் வந்து ஜி வந்து இஸ்லாமியர் திட்டினா சந்தோஷமாக, திடீர்னு இஸ்லாமியர் நண்பர் இருக்கிறாரே, அப்போ அவங்களுக்கு என்னடா இது? ஏன்னா ஒரு வேகமான இந்துத்துவ பற்றாளன் கூட முதல் நாள் ஒன்று பேசுகிறாரு, இன்னொரு நாள் இன்னொன்று பேசுகிறாரு. வெறி கொண்டு போய் ஓட்டு போடுற அந்த ஒரு இதை ஏன் விட்றாரு? பிரதமர் மோடி வந்து எப்பயுமே ஹார்ஷாக இருப்பார். ஒரு நாள் ஹார்ஷாக இருக்கார், ஒரு நாள் இதாக இருக்காருன்னா நல்லா தெரிஞ்சு போச்சு அவருக்கு. ஐயோ நிறைய பேர் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம பேசுனது தப்பு, நம்ம ஏதோ வேகமாக பேச போனால் ஒரு சடன் பிரேக் போடுவோம், அதனால் முஸ்லீம்கள் எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்றைக்கி தேர்தல் அரசியலில் நீங்கள் வெளிப்படையாக வெளியில் பார்க்கும்போது மோடி கன்ஃபார்மாக வெற்றி அப்படிங்கிற இமேஜ் உடையப்பட்டிருக்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியாது. எல்லாரும் என்ன பேசுகிறவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஏங்க ஹரியானாவில் எப்படிங்க ஜெயிக்க முடியும், விவசாயிகள் போராட்டம்ங்க எப்படிங்க ஜெயிக்க முடியும்? அதே மாதிரி நம்ம மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி இருக்காங்க, போன தடவை நடந்த அதே இது நீங்கள் வந்து அதே தான் வர முடியும், கீழே குறைய முடியாது. மகாராஷ்டிராவில் உங்களுக்கு ஆளே இல்லை, ஏற்கனவே ஷிண்டே அவரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நேற்று அஜித் பவாருடைய மனைவி பேரில் ரத்துங்கெல்லாம் பெரிய விஷயமா ஓடிட்டு இருக்குது. அப்போ உத்தரப்பிரதேசத்தில் இருக்க வாக்காளரோ மத்திய பிரதேசத்தில் இருக்க வாக்காளரோ என்ன நினைப்பாங்க, மோடி எல்லா இடத்துலையும் வந்துடுவார், இந்தி பெல்ட்டு ஃபுல்லாக அவருங்கிற இமேஜ் போயிடுச்சு. ஒன்றும் வேணாம், உத்தரப்பிரதேசத்தில் மோடி அவர்களுடைய வீழ்ச்சி தொடங்குவதற்கு மிக மிக முக்கிய காரணம் விவசாயிகள் போராட்டம். ஹரியானா பார்டர், டெல்லி பார்டர், டெல்லியில் ஆம் ஆத்மியுடைய தலைவரை தூக்கி உள்ளே போட்டு அங்கே உத்தரப்பிரதேசம் தான் வேலை பார்க்குறவங்களாம், அங்கே பக்கத்து பக்கத்து ஸ்டேட்டு. டெல்லியில் வந்து மதுபானம் கம்மி விலை, உத்தரப்பிரதேசத்தில் அதிகம், அங்கேருந்தான் வந்து வாங்குவாங்க இங்கே. இப்போ ஹரியானா என்ன நடந்துட்டு இருக்குது, ஒட்டு மொத்தமாக சௌதாலா அந்த குடும்பம் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இடத்துலையே இன்றைக்கி 10 தொகுதிகளை இழக்கக்கூடிய, 10 மொத்தமாக இழக்க போதான், 10 தொகுதி இழக்கக்கூடிய நிலைமை. மனோகர்லால் கட்டாரெல்லாம் வேலையே செய்கிறதில்ல. அதே மாதிரி ஜேஜேபி துஷ்யந்த் அது வேற ஒரு பெரிய ஃபேக்டராக ஓடிட்டு இருக்குது. என்ன ஒன்று, காங்கிரஸ் அங்கே சரியில்லை. என்ன எழுதுறாங்கன்னா, காங்கிரஸ் சரியில்லாத போதும் பிஜேபி இருக்க அதிர்ச்சினால ஹரியானாவில் ஜெயிக்க போகிறாங்க. அங்கே சிபு நம்ம ஹேமந்த் சோரனை போட்டு அங்கே பழங்குடியின மக்கள் ஓட்டு போச்சு. இந்த சின்ன சின்ன கட்சிகளை ஒருங்கிணைக்க போன தடவையே தவறிட்டாங்க. போன சட்டமன்ற தேர்தல் கூட தவறிட்டாங்க. ராஜஸ்தானில் 4 சீட்டு தான் கேட்டார், 5 சீட்டு கேட்டார் அகிலேஷ், அவர் கொடுத்துருக்கலாம், அதை கொடுக்காம கமல்நாத் விட்டார். என்ன ஒன்றுன்னு இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வலிமையான ஆட்களை எப்படி பிஜேபி நிற்கிதோ அதே பாணியில் இன்றைக்கி அகிலேஷ் பண்ணுறாரு, வேறு ஒன்றும் இல்லை. போன தடவை அவங்க மனைவி மட்டும்தான் இருந்தார், இந்த தடவை அவரும் களத்தில் இறங்குறாரு. இப்போ என்ன ஒரு மோடிக்கு பிரச்சனைனா, அமேதியில் யார் நிற்க போகிறா, இது ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு. அதாவது காங்கிரஸை பற்றி பேசாதவங்களாம் இப்போ பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, ராகுல் காந்தி வந்து அமேதியில் நிற்க போகிறாரா இல்லையா, பிரியங்கா காந்தி நிற்க போகிறாரா இல்லையா, வதேரா நிற்க போகிறாரா இல்லையா, என்னங்க திடீர்னு வந்து அகிலேஷ் நின்ட்டாரு. இப்போ பேசும் பொருளே மக்கள்கிட்ட வந்து நாளைக்கு எலெக்ஷனுங்க, நீங்கள் மக்கள்கிட்ட என்ன பேசும் பொருள் தெரியுமா, என்னங்க நேற்று வரைக்கும் அகிலேஷ் நிற்கிறாருனாரு நிற்கிறாரு, அப்போ அகிலேஷுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம தான் ஜெயிக்க போகிறோன்ட்டு, அப்போ சமாஜ்வாதி தான் ஜெயிக்க போதா, இப்படி ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப அருமையானமும் சமாஜ்வாதி எடுத்தது கடைசி நேரத்தில். இப்போ என்ன ஆகும், இந்த விஷயம் இன்றைக்கி முடிஞ்சிருமா, அடுத்த கட்ட தேர்தல் ராகுல் காந்தி வரும், அப்போ அது ஒரு பேசும் பொருளாகும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக காங்கிரஸை பற்றியே பேச வைத்திருப்பது உண்மையிலே காங்கிரஸுக்கு பலம். இன்னும் குறிப்பாக இந்த காங்கிரஸ் முக்து பாரத் அப்படிங்கிறத 2019 சொன்னார் மோடி, இப்போ சொல்லலை. நாடாளுமன்றத்தை உள்ள என்ன சொன்னார், 45 சீட்டு கூட வராதுன்னாரா? இப்போ ஏன் தொடர்ந்து காங்கிரஸை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு? 45 சீட்டு வராத காங்கிரஸை பற்றி உங்களுக்கு என்ன பேச்சு? ஒன்று. இன்னொன்று, வேலை வாய்ப்பு, வறுமை, இது வந்து ரொம்ப தெளிவாக என்னுடைய வாழ்க்கையின் லட்சியமே நான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். இதை நீங்கள் கவுண்டர் பண்ணுற மாதிரி என்ன சொன்னீங்க? தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இந்த அம்ரோகா தொகுதியில் நீங்கள் இப்பயே எழுதி வச்சுக்கோங்க, நம்ம பதிவு கண்டிப்பாக தனிஷ் அலி ஜெயிக்கிறார்.
அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னொன்று, ஹேமா மாலினியே தோக்க வேண்டிய நிலை தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய. இப்போ போன தடவை 8, இந்த தடவை 8, இந்த 16 தொகுதியில் குறைஞ்சது 10 வந்து இந்தியா கூட்டணி அடிக்கும் அப்படி தான் சொல்கிறோம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.